ஜாதி இல்லை அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட கதை. ஜாதி இருக்குதுன்னு சொல்லுங்கிறான் உனக்கு. இப்போ அதில் அந்த மகாபாரதத்தில் பகவத்கீதைன்னு அந்த சொல்கிற அந்த சண்டகுது இல்லை, அதை மட்டும் என்ன பண்ணுறானுங்கன்னு கேட்டால், நான் வந்து துவைதி அப்படின்னு ஒருத்தன் விளக்கம் தரான், நான் வந்து அத்வைதி அப்படின்னு ஒருத்தன் விளக்கம் தரான், இன்னொருத்தன் வந்து தரான் விசிஷ்டா அத்வைதி. ஒரு புக்கு 3 பேர் வேற வேற மாதிரி எழுதுறானுங்க, ஒரே புக்கு தான். கடவுள் ஆள் ஆளுக்கு வேற வேற மாதிரி தெரிவாருன்றான். கடவுள் கடவுள் புரிஞ்சிச்சு நினைக்கிறீங்க? ஒருத்தனை பார்த்தேன், அவன் பேர் சொல்லாமா தெரியல, எனக்கு சொல்லாமல் இருக்க முடியல. இந்த சனியை ஒன்று வந்து ஸ்டேட்டஸில் வச்சிருந்து, ஒரு சனியை ஏற்கனவே வந்து போன சனியை, அந்த ஸ்டேட்டஸை பார்த்தோன்னே அவன் சொல்கிறான், மற்ற மதங்கள்லாம் கடவுள்கள்லாம் வேறு வேறு மாதிரி சொல்லுவாங்க, நம்ம மதத்தில் மட்டும்தான், நம்ம மதத்தில் மட்டும்தான் அர்த்தநாரீஸ்வரரை கூட கடவுளாக கும்பிடுவாங்கன்றான். ஐயோ எனக்கு ஒரே டென்ஷனு, என்ன செய்யுது உங்களுக்கு புரியுதா ஏன் டென்ஷனுன்ட்டு? எதுக்கு? எந்த மதத்தில் கடவுளை சொன்னான் இவன் பார்த்தான், இந்து மதத்தில் சொன்ன கடவுள் எது? தெய்வத்தை கடவுளாக்கி வச்சுட்டு என்ன சொன்னுங்கிறான்? அர்த்தநாரீஸ்வரரும் தெய்வம், கடவுள் இல்லை. தெய்வம் எப்படி இருக்கலாம்? ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அலியாக இருக்கலாம், அவ்வளோதானே தெய்வம். அது வயத்துள் வாழ்வாங்க, யார் வாழலாம்? யார் வேணால் வாழலாம், யார் வாழ்ந்தாலும் என்ன தெய்வம். நல்ல வேளை நீங்கள் திருக்குறள் ஒரு அளவிடா வச்சுக்கின்னு அங்கங்கே மெஷர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிடணும், நீங்கள் திருக்குறள் எடுத்து போட்டு பின்னி பார்த்தணும், இது பொருந்துதா இல்லையான்னு பார்த்தா அந்த கதை கரெக்டாக பொருந்திடும். இல்லைன்னா அந்த கதை தப்புன்னு கூட சொல்லிடுவாங்க, தப்பு கிடையாது. எதை வச்சு பார்த்துக்கணும்? திருக்குறள் எடுத்து போய் அளவிடா வச்சு பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா தெளிவாயிடுவீங்க.